Welcome to way to nutrition. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கொய்யா இலை சாறை பயன்படுத்தி எப்படி நம்ம ஸ்கின் அண்ட் ஹேரை ஈஸியாக ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணலான்றதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். கொய்யா இலை சருமத்திற்கு அழகிய நிறத்தை கொடுக்கும் தன்மை கொய்யா இலைகளுக்கு இருக்குது. கொய்யா இலையை வந்து அரைச்சி தயிரில் மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு கோல்டு வாட்டரில் கழுவும் போது ஃபேஸ் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக மாறும். ஃபேஸ்க்கு ஒரு எக்ஸ்ட்ரா க்ளோயிங் கிடைக்கும். கொய்யா இலை சாறை அரைச்சி அதில் உள்ள சாறை நம்ம ஃபேஸில் மசாஜ் பண்ணி வரும்போது நம்ம ஃபேஸ்க்கு பிம்பிள் எதுவுமே வராது. பிம்பிள்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுற தன்மை அதுக்கு இருக்குது. அதனால சுருக்கங்களை போக்கி வயதான தோற்றத்தை தள்ளி வைக்கும். கொய்யா இலையோட ரோஸ் வாட்டரையும் முல்தானி மட்டியையும் மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணி வரும்போது நம்ம ஃபேஸில் உள்ள அழுக்கு எல்லாத்தையும் அது போக்கிரும். ஃபேஸில் அழுக்கு படு படிகிறதையும் தடுத்துரும். பொடுகு பிரச்சனைக்கு கொய்யா இலைகளை வெந்நீர் தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை தலையில் வந்து தேய்ச்சி குளிச்சுட்டு வரலாம். அப்படி பண்ணும்போது டேண்ட்ரஃப் எல்லாமே ஃபுல்லாக போயிடும், ஹேர் ஃபாலும் குறையும். முடி பிரச்சனைக்கு இது ஒரு நல்ல சொல்யூஷனாக இருக்கும். எண்ணெய் சருமம் கொண்டவங்களுக்கு கொய்யா இலையை பேஸ்ட்டை பேஸ்ட்டு செஞ்சு அதை வந்து எலுமிச்சை சாறில் மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் கோல்டு வாட்டரில் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணணும். அப்படி பண்ணும்போது நம்மளோட ஃபேஸ் வந்து நல்லா பளிச்சுன்னு மாறும், க்ளோயிங் ஆகும். சருமத்தில் நமைச்சலோ ஒவ்வாமை பிரச்சனைகளுக்கு கொய்யா இலையை பயன்படுத்தி பலன் பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப்.